Hi friends, good night. So இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரீசெண்டானா 2 நாளத்துக்கு முன்னாடி நான் ஃபேஸ்புக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் யூடியூப் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் ஒரு வீடியோ வந்து என்ன வீடியோனா, இந்த வெற்றி கொடிகட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தில் உள்ள ஒரு கிளிப்ஸ் வந்து இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த படம் நான் முன்னாடி பார்த்துருக்கேன். அந்த வடிவேலு காமெடி, வடிவேலு பார்த்திபன் காமெடி பார்த்துருக்கேன். சின்ன சின்ன சீன்ஸ் பார்த்துருக்கேன். படம் ஃபுல்லாகவே நான் முன்னாடி பார்த்துருக்கேன். சின்ன வயசில் பார்த்த ஞாபகம், அதுக்கப்புறம் பார்த்ததே கிடையாது. ஸோ இந்த படத்தோட கிளிப்பு வந்தது. இந்த படம் வந்து ஒரு சூப்பரான மூவி. ஆக்சுவலி இந்த படத்தோட கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டுக்கு போகிறவங்களை ஏமாற்றி பணத்தை ஏமாற்றி கொண்டு போவாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, 2 பேர் வந்து வீட்டுக்கு போகாமல் மாறி மாறி, அதாவது பார்த்திபன் முரளி நடிச்சிருப்பாங்க. முரளிக்கு வீட்டுக்கு பார்த்திபன் போவார், பார்த்திபன் வீட்டுக்கு முரளி போய் அங்கேயே தங்கியிருப்பாங்க. அந்த ஒரு கருத்தை தான் அந்த படத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் அந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா, வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு அவங்க போவாங்க. 2 பேருமே 1 லட்ச ரூபா கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர், கிட்டத்தட்ட அதில் ஒரு 10, 50, 60 பேர் மேலே உண்டு. ஸோ காலையில் உங்களுக்கு வண்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த்ராஜ் சொல்லிட்டு போவார். இவங்க காற்று நிற்பாங்க, வண்டி வராது. அதுக்கப்புறம் அந்த ஏஜென்ட் ஆஃபீஸில் போய் பார்த்தா அந்த ஏஜென்ட் வந்து பணத்தை எல்லாம் அடிச்சு மாற்றிட்டு போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இங்கே முரளிக வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப பாவப்பட்ட குடும்பம், 2-3 தங்கச்சி உண்டு, வேற எந்த வருமானமும் கிடையாது. நிறைய படிச்சிருக்காரு, அவருக்கு வேலை கிடையாது. அவர் என்ன பண்ணுறாருன்னா, வீட்டில் வந்து சின்ன சின்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா பணம் வேணும். அதுக்காக வேண்டி வீட்டு பத்திரம் எல்லாம் அடவு வச்சு அவர் வந்து 1 லட்ச ரூபா புரட்டி அவர் போறாரு. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்த்திபன் வீட்டில் மீனாவும் பார்த்திபனும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் அவங்க மீனாவோட அப்பா வந்து அவரை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இவர் வெளிநாட்டில் போய் வேலை செஞ்சுட்டு வந்தால் தான் நமக்கு பணம் இருந்தால் தான் நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஸோ அந்த மாதிரி வைராக்கியத்தை இருப்பாங்க. ஸோ இந்த 2 ஃபேமிலியும் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வெளிநாட்டுக்கு போகிறாங்க. போகிறவங்கள அந்த ஏஜென்ட்டுக்காரங்க ஏமாற்றி அந்த பணத்தை வந்து ஏமாற்றி கொண்டு போவாங்க. இவங்க அதுக்கப்புறம் அந்த பணத்தை நம்ம சம்பாதிக்கிறது வரைக்கும் வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் வீடு வீடு மாறி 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 போவாங்க. ஸோ மாறி மாறி போய் பார்த்திபன் வந்து முரளி வீட்டில் போய் அவங்களுக்கு ஃபேமிலியை பார்த்துட்டு இருப்பாரு. முரளி வந்து பார்த்திபனை வீட்டில் போய் அவங்க ஃபேமிலியை பார்த்துட்டு அப்படி நல்லா தான் போயிட்டு இருக்கும் அந்த படம். ஸோ இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு வந்து சில விஷயங்கள் வந்து தோணுச்சு. அதை தான் நான் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம்.
VETRIKODIKATTU மூவியை பார்க்கும்போது, அதாவது 2000வது வருஷத்தில் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படத்தை பார்க்கும்போது முன்னாடி எந்த ஒரு ஃபீலிங்ஸுமே வரல. ஆனால் அந்த படத்தை இப்போ பார்க்கும்போது ஒரு ஃபீலிங்ஸ், ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைமில் 1 லட்சம், 2000வது வருஷத்தில் அந்த படத்தில் 1 லட்ச ரூபான்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது அதை இப்போ அந்த 1 லட்சம்னு சொல்கிறது நமக்கு பெருசாகவே படலை. பெருசாக படலைன்னா ஸோ எவ்வளோ பேர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பல லட்சங்கள் கொடுத்து ஏமாந்து போகிறாங்க, அது ஒரு பக்கம். ஆனால் அவங்க வந்து 1 லட்சம். ஆனால் இப்போ வந்து 1 லட்சம் நமக்கு இப்போ பொறுத்த வரைக்கும் 1 லட்சங்கிறது வந்து பெருசு கிடையாது. இருந்தாலும் அந்த டைமில் அது பெருசு. அந்த படத்தை பார்க்கும்போது உண்மையாகவே நல்ல ஃபீலிங்காக இருக்கும். அதுலேயும் முரளிக லைஃப் ஸ்டோரியை பார்க்கும்போது தான் நமக்கு அந்த படம் வந்து ரொம்ப ஃபீலிங் ஆகும். ஸோ அந்த ஏமாத்துக்காரங்க அப்படிங்கிறது வந்து இப்போ கூட இருந்துட்டு தான் இருக்காங்க நிறைய பேர். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிறத தாண்டி நம்ம ஊர்லேயே பாருங்க, நிறைய பேர் இருப்பாங்க. நான் உனக்கு வந்து வேலை வாங்கி தரேன், உனக்கு நான் ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன், உனக்கு நான் பஸ்ஸில் கண்டக்டர் வேலை வாங்கி தரேன், நான் உனக்கு வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸில் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பணம் வந்து வாங்குறாங்க. பணத்தை வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, வேலை நாளைக்கு, அடுத்த மாதம், 2 மாதம் தாண்டி, 6 மாதம் தாண்டி வாங்கி தரேன், 1 வருஷம் வெயிட் பண்ணுங்க வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வந்து தராமலே போகிறாங்க. நாளைக்கு வேக்கன்சி, நாளை ஆள் போடுவாங்க, நாளை கழிச்சு உங்களுக்கு வந்து வேக்கன்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி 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 சொல்லியே நம்மளை வந்து ஏமாற்றி. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, ஏஜென்ட்ஸுக்காரங்களும் இருக்காங்க, நம்ம வீட்டு பக்கத்தில் நம்ம ஏரியாவிலே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஸோ என்னுடைய லைஃப் பொறுத்த வரைக்கும் இந்த வெளிநாட்டுக்கு வர்றதுக்கு நான் வந்து பணம் கொடுத்தது உண்மைதான். ஆனால் ஏமாத்தலை, நாங்கள் அவங்க சொன்ன மாதிரி நமக்கு வந்து வேலை வந்து கன்ஃபார்மாக கிடச்சி. ஸோ இந்த மாதிரி படங்களில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, படத்தில் காட்டுறது வந்து ஒருத்தங்க நிஜ வாழ்க்கையில் நடந்தது. ஸோ இப்போ அந்த படத்தில் வந்து வெற்றி கொடிகட்டு படத்தில் நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாறுறாங்க அப்படிங்கிறது வந்து முன்னாடியே 2000வது வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கு. இப்போ மட்டும் கிடையாது, ஏமாத்துறவங்க அப்பள இருந்திருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே ரொம்பவே வந்து அட்வான்ஸ். ஸோ அந்த பணம் கொடுக்கறது, பண விஷயத்துல ரொம்பவே அட்வான்ஸ். நிறைய பேர் வந்து எனக்கு நீங்கள் வேலை வாங்கி தாங்க பைசா தாரேன், எனக்கு முதல் ஜாப் வரட்டு, ஆஃபர் லெட்டர் வரட்டு, நான் அதுக்கு ஒரு பைசா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ என்கிட்ட கூட நிறைய பேர் சொன்னாங்க, நான் இப்படி பைசா கொடுக்கணும்னு சொன்ன உடனே நீ வந்து அவசரப்பட்டு பைசா கொடுக்காத, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணி கொடு, ஆஃபர் லெட்டர் வரட்டு, அதுக்கப்புறம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நான் கொடுத்தேன், கொடுத்தாதான் ஆஃபர் லெட்டரே வந்து. இருந்தாலும் ஓகே, நமக்கு எனக்கு ஓகே வேலை கிடச்சி. ஆனால் நிறைய பேர் வந்து வேலைக்காக வேண்டி பணம் கொடுத்துட்டு இன்னுமே வேலை கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஒரு 100ல் ஒரு 75% பீப்புள் வந்து ஏமாத்துறவங்க இருக்காங்க, 25 பீப்புள்ஸ் வந்து நல்லவங்க இருக்காங்க, நம்மளை ஏமாத்தாமல் கரெக்டாக நம்மளை வந்து வழிநடத்தி கொண்டு போகிறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த படத்தை பார்க்கும்போது உண்மையாகவே எனக்கு நல்ல ஃபீலிங்காக இருந்து, நீங்களும் அந்த படம் வந்து பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பாருங்கள். வெற்றி கொடிக்கட்டு ஃபுல் மூவின்னு சொல்லிட்டு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு யூடியூப்ல இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு மூவி. ஸோ அந்த பார்க்கும்போது எனக்கு உண்மையாகவே ஹார்ட் டச் ஆச்சு. அந்த படத்தில் சில விஷய சீன்கள் எல்லாம் பார்க்கும்போது என்னையே பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு.
ஸோ நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அட்வான்ஸ் தான் இருங்க, ஏமாறாதுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வேலைக்கு போங்க. இல்லாமல் தெரியாமல் நீங்கள் புதுசாக ஒரு இடத்துல போய் மாட்டினீங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. அதனால் பணத்தை கொடுத்து ஏமாறாதுங்க அப்படிங்கிறத வந்து நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன். Okay friends, so good night. நீங்கள் நல்லா தூங்குங்க. நான் நாளைக்கு மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.